ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா குளிருக்கு இதமாக சுட சுட பட்டணம் போண்டா தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்டில் இருக்கும். இது கூட ஒரு சட்னியோ இல்லை சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, ஒரு கப்பு பச்சரிசி மாவு, கடலை மாவு ஒரு கப்பு, மூணு சரிசமமாக எடுத்துக்கிட்டோம். மூணு மாவும். சால்ட் உப்பு தேவையான அளவு, தனி மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன், சோடாப்பு கால் ஸ்பூன், ஜீரகமும் சோம்பும் பொடி பண்ணி வச்சுருந்தேன் அது எல்லாம் சேர்ந்து ஒரு கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது. அடுத்தது பல்லாரி வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், இதையும் இதில் நம்மள சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அடுத்தது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்தேன், கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இது மாதிரி நல்லா இப்படி உடச்சி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு கூட ஒன்று சேர்த்து இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கெட்டியனா இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து பிசைஞ்சுக்கோங்க, தண்ணி தெளித்து தெளித்து. ஒரு ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துருக்கேன். இதை சூடு பண்ணி நம்ம மாவில் போட்டு பிசைஞ்சுக்கலாம். சூடு பண்ணி நமக்கு சேர்க்கறதுனால மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க.
நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போண்டாவுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எல்லாத்தையும் ஒத்தாப்பில் வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ஒத்தாப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. இந்த சைடு எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா. ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வேகும். போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து ரொம்பவும் செவக்க விடாம இந்த ஸ்டேஜ்லயே எடுத்துக்கோங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு பாருங்க. போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டையா உருட்டி எடுத்து போண்டா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா பார்க்கவே சூப்பரா கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இது நல்லா மேல கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா சாஃப்டாவும் சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.